குரும்பாசங்க சுமார் நாற்பது லட்சம் மக்களை கொண்ட குறும்பா சமூக மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தில் போதிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படுவதில்லை எனவும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக மாநில மாநாட்டை நடத்தி முக்கிய முடிவை அறிவிக்க இருப்பதாக தமிழ்நாடு சங்க தலைவர் ஆர் கிருஷ்ணசாமி கோவையில் தெரிவித்துள்ளார் கோவை மாவட்ட சங்கம் சார்பாக மாவட்ட மண்டல குறும்பா குருமன் தின மக்களின் அரசியல் எழுச்சி மாநாடு மதுக்கரை பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது முன்னதாக பள்ளிக்குமி நிகழ்ச்சியுடன் துவங்கிய மாநாட்டில் மாவட்ட சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது கோவை மாவட்ட சங்க தலைவர் கல்பனா வேலுச்சாமி தலைமையில் நடைபெற்ற இதில் மாவட்ட செயலாளர் சுந்தர்ராஜன் பொருளாளர் கிருஷ்ணசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதனைத் தொடர்ந்து மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு நடைபெற்ற மாநாட்டை தமிழ்நாடு குறும்பா மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் ஆர் கிருஷ்ணசாமி துவக்கி வைத்தார் இதில் மாநாடு ஒருங்கிணைப்பாளர் ஒன்னப்பன் சிறப்பு கருத்துறையாளர் முத்துச்சாமி மக்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் மனோகரன் உள்பட பலர் கலந்து கொண்டனர் முன்னதாக தமிழ்நாடு குறும்பா சங்கத்தின் மாநில தலைவர் ஆர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பேசிய அவர் குரும்பா சமூக மக்கள் தங்களது கோரிக்கைகளை நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வருவதாக கூறிய ஆனால் இதுவரை மத்திய மாநில அரசுகள் சரிவர கோரிக்கைகளை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என வேதனை தெரிவித்தார் குறிப்பாக குரும்பா சமூக மக்களுக்கு பழங்குடியின சான்றிதழ் பெறுவதில் தொடர்ந்து சிக்கல்கள் நீடிப்பதாகவும் பட்டியலில் உள்ள பிற்படுத்தோர் இடஒதுக்கீட்டில் குறைந்த சதவீதம் இருப்பதால் குறும்பா சமுதாய மக்கள் உயர்கல்வி படிக்கவும் அரசு வேலைவாய்ப்பு பெறுவதிலும் வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக தெரிவித்தார் மேலும் சுமார் நாற்பது லட்சம் மக்களை கொண்ட குறும்பா சமூக மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தில் போதிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படுவதில்லை என கூறிய அவர் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத் தேர்தல் வருவதற்கு முன்பாக மாநில மாநாட்டை நடத்தி எங்களது முடிவை அறிவிக்க இருப்பதாக கூறினார் குறும்பா சமூக மக்களின் சமூக நீதி உரிமைக்காக போராடுவதுதான் வழி என்றால் குறும்பா சமூகம் அதற்கு தயாராக இருக்கும் என அவர் குறிப்பிட்டார் ஆர் கிருஷ்ணசாமி தமிழ்நாடு குரும்பாகும் பழங்குடி மக்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் இங்கே நடக்கக்கூடிய இந்த மாநாடு கோவை மாவட்ட மண்டல மாநாடாக இங்கே நம்மளுடைய மாவட்ட தலைவர் கல்பா வேலுசாமி அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த மாநாடு இங்கே நடைபெற இருக்கிற பெரிய நேரத்தில் எங்களுடைய குடும்ப சமுதாயம் தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது லட்சம் மக்களுக்கு மேலாக வசித்து வருகின்றார்கள் எங்களுடைய எல்லாம் ஒரு சாதாரண கீழ்த்தட்டு வாழ்க்கையாக அமைந்திருக்கின்றது ஆடு மேய்ப்பது கம்பளை நெய்ப்பது எங்களுடைய சமுதாயத்தினுடைய தொழிலாக இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் விழிப்பு அடையடைய ஓரளவுக்கு ஒரு கல்வி கற்று இருக்கின்றார்கள் அது உயர்நிலை எல்லாம் இன்னும் முழுக்க மக்களுக்கு வந்து சேரவில்லை அதுக்கு காரணம் நம்மளுடைய எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் அரசு முழுமையாக கேட்காமல் அந்த அப்பப்போ கோரிக்கை வைக்கின்ற பொழுது அந்த கோரிக்கை கவனிக்கிறேன் என்று ஒழிய அது முழுமை பெற இயலவில்லை குறிப்பாக எங்களுடைய கோரிக்கையான பழங்குடியின பட்டியிலே எங்கள் குடும்ப குர்மெண்ட் குடும்ப தவன்று குரும்பா சென்ற போன்ற பெயர்களில் அழைக்கின்ற இந்த சமுதாயத்தை ஒரே சமுதாயமாக பாவித்து நமக்கு பழங்குடியின சான்றுதல் வேண்டும் என்று மாநில அரசிடம் பலமுறை விண்ணப்பித்தோம் அவர்களோட கேட்டோம் இப்போ அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களே டெல்லியில் நமக்கு அது கிடைக்கிறதில்ல மத்திய அரசு மூலியமாக நமக்கு எனக்கு பலன் கிடைக்கவில்லை தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோரிக்கை நம்ம சமுதாய மக்களுக்கு இருக்கின்றது ஒரு சில மாவட்டங்களில ஆரம்பத்திலிருந்து இருந்து வாங்கி கொண்டிருக்கின்ற பழங்குடியின சான்றிதழ் அது இப்பொழுது பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கின்றது நல்ல நிலைமையில படித்து பட்டம் பெற்றவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு ஒரு சிலர் எஸ்டி சர்டிபிகேட் வாங்கினவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு இப்போ ஒரு சோதனையான ஒரு காலமாக இருக்கின்றது இதை பல்வேறு வகையில் எம்பிசி நமக்கு கொடுத்துருக்காங்க குடும்ப குடும்ப கவுண்டர் அப்படிங்கிற வகையில் இந்த எம்பிசிங் கூட ஒரு இருபத்தஞ்சு சமுதாயத்துக்கு ஒரு ரெண்டரை சதவீதம் தான் ஒழிக்கிருக்காங்க இருபத்தஞ்சு சதவீதம் சமுதாயம் சேர்ந்து மொத்தம் ரெண்டு கோடி மக்கள் இருக்காங்க இப்போ பன்னெண்டு பர்சன்ட் இருக்கு அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு ஒதுக்கிய காரணத்தினால அது ஒரு நீதிமன்றத்தில் தடையாக இருக்கின்றது அந்த தடையை நீக்கினா நமக்கு அதுவும் போச்சு மொத்தத்தில் ரெண்டரை சதவீதம்தான் இருக்குது ரெண்டு கோடி மக்களுக்கு அப்போ நாங்கள் கேட்கறது எம்பிசியும் நமக்கு முழுமையாக அதில் பலன் இல்லை எஸ்டியும் கிடைக்கிறதில்லை எஸ்டி கிடைக்கிறதுக்கும் பல்வேறு போராட்டங்கள் நடந்துகிட்டே இருக்குது திருவண்ணாமலை எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க மக்கள் மிக பெரிய அளவில் நம்ம சமுதாய மக்கள் அங்கே எல்லாம் போய் காத்துட்டு வந்திருக்காங்க உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க பல்வேறு வகையான போராட்டங்கள் அவங்க செஞ்சாலும் கூட அரசு கொஞ்சம் கூட செழித்தாய்க்கலை இந்த நிலை இப்படியே நீடித்திருக்குன்னா சமூக நீதி நம்ம மக்களுக்கு மறுக்கப்படுகிறது என்பதுதான் அதனுடைய உண்மையான நோக்கம் ஏன்னா யாரும் எம்எல்ஏ இல்லை எம்பி இல்லை உயர்ந்த பதவியில் யாரும் இல்லை இப்படி எதை பார்த்தாலும் நமக்கு இல்லைங்கிற நிலை தான் இருக்குது நாங்கள் எஸ்டி கேட்டால் நம்மளுடைய மக்கள் ஓரளவுக்கு கிடைச்சா ஓரளவுக்கு அதில் பயனடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது அந்த வாய்ப்பு நமக்கு என்ன விவரங்களும் கை கூடலை எங்களுடைய எல்லாம் இந்த எஸ்டி சான்றிதழ் ஒன்று வேணும் அரசியலில் நமக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் எங்களை வந்து மதிக்கிறது இல்லை அரசும் எங்கள் நாங்கள் கேட்கறது கொடுக்கறதில்ல இதே நிலை நீடித்தால் வலிமை இருக்கிறவங்க வந்து அவங்க போராடி வாங்கிக்கிறாங்க வலிமை இல்லாத எங்களை போல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சமூக நீதி கிடைக்கவில்லைங்கிறது தான் எங்களுடைய வருத்தமாக இருக்குது இதையெல்லாம் தான் பல்வேறு கட்டங்களில் மாநில அளவில் நாங்கள் மாநாடு மூணு மாநாடு நடத்தி அரசுக்கு பல்வேறு கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கையின் மூலமாக ஒரு சில குறி எங்களுடைய கோரிக்கையில் ஒரு சிலதை நிறைவேற்றி கொடுத்துருக்கின்றார்கள் அது போகாது ஒட்டுமொத்த இந்த சமுதாயம் முன்னேற வேண்டுமென்றால் நாங்கள் கேட்குற கோரிக்கைகள் எல்லாமே தான் ஓரளவுக்கு நாங்கள் என்ன அளவிலேயே தனமோ நாங்கள் எதுவும் கேட்கல நாங்கள் எஸ்ட் கேட்குறோம் அது கொடுத்துட்டு போகலாம் அரசியலில் எங்கள் நாற்பது லட்சம் மக்கள் இருக்காங்க யாருமே ஒரு சீட்டு மாட்டேங்கிறாங்க எந்த ஒரு அரசியல் கட்சியும் நம்மளுக்கு வந்து ஒரு குடும்ப சமுதாயம் இருக்கு இத்தனை பேர் இருந்து இவ்வளவு மக்கள் இருந்தும் இந்த சமுதாயத்தை யாரும் இன்னும் பண்ணல பண்ணலாம் மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது எங்களுக்கு இவர்களையெல்லாம் கலையிறதுக்காக இப்போ மாவட்ட மாநாடுகள் அங்கங்கே எல்லா மாவட்டத்திலையும் இந்த மாநாடு நடத்தி சொல்லி நான் அனுமதி கொடுத்து மாவட்ட தலைவர்களெல்லாம் இங்கே இருக்கிற வெயில் கல்பனா வேலுச்சாமி எல்லாம் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டே இருக்கின்றார்கள் மாவட்டந்தோறும் இந்த அரசுக்கு எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்த இருக்கின்றோம் அதுக்கு பின்பாக மாநில அளவில் ஒரு கூட்டத்தை கூட்டி இருபத்தி ஆறாம் தேர்வு வருகின்ற தேர்தலில் என்ன முடிவு எடுப்பது என்று நாங்கள் அந்த முடிவை மாநில அளவில் மாவட்ட தேர்தலெல்லாம் முடிந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு முடிவு எடுக்கலான்ட்ருக்கிறோம் அது நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உறுதியான முடிவாக இருக்கும் சமுதாய எல்லாம் ஒன்று தேடுறதுக்காக இந்த மாவட்ட மாநாடுகளை எல்லாம் நாங்கள் ஏற்பாடு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறோம் அதை கூடிய விரைவில் நாங்கள் மாநில மாநாட்டில் நாங்களுடைய முக்கியமான எங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் அரசுக்கு இறுதியாக தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் போராட தவிர வழியில்லை சமூக நீதிக்காக நம்ம போராடித்தான் ஆகணும் ஆகவே அந்த எல்லையை நோக்கி இருக்கிறோம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு மதுரையாக இருந்து வழக்கறிஞர் திரு மனோகரன் அவர்கள் சமூக மக்கள் நீதி பேரவனுடைய நிறுவனர் அவர்கள் இங்கே வருகை வந்திருக்கின்றார்கள் அவரும் ஒரு சில கருத்துக்களை இங்கே கூறுவார் நமது இந்த மாநாடு கோவை மண்டல மாநாடு கட்சி எழுச்சி மாநாடாகத்தான் இங்கே வந்து நாம் இப்போ இத்தனை மக்களத்தையும் நாங்கள் கூப்பிட்டு இந்த மாநாட்டை நாங்கள் நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம் இந்த மாநாடுனுடைய நோக்கம் என்னன்னா நமக்கு எந்த அரசியல்வாதிகளோ இல்லை எந்த அரசாங்கமோ நாங்கள் சொல்கிற கோரிக்கையை எதுவுமே ஏற்றுக்கிறது இல்லை நாங்கள் எத்தனையோ போராட்டமெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் அனைத்து அரசியல்வாதிகளுக்கு மனு கொடுக்குறோம் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணுன்னு யாருமே எங்களை கண்டுக்கிறது கிடையாது ஒரு நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பெர்சென்ட்டில் ஒரு நாற்பது பெர்சன்ட் தான் நல்லா இருக்கிறோம் பாக்கி அறுபது பெர்சென்ட் நாம் இன்னும் பின்தங்கி தான் இருக்கிறோம் மழை மலை வாரத்தில் மலை அடிவாரத்தில் ஆடு மாடு மேய்ச்சிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க இருக்கிற வேலையில் செஞ்சுட்டு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நிறைய மாவட்டத்தில் அதுவும் கூட இல்லாமல் இருக்காங்க கூலி வேலைக்கு போய் சாப்பிட்ற நிலைமை தான் நாங்கள் இருக்கிறோம் அப்போது இந்த அரசாங்கத்துக்கு நம்ம வலியுறுத்துறது என்னென்னா நமக்கு பழங்குடியில் பட்டியில் சேர்த்தனோம் எஸ்டி சர்டிஃபிகேட் எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த அரசாங்கத்தில் அறிவிக்கிறத வந்து எங்களுக்கு கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குறக்கு இருக்கிறோம் அதை வந்து அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு செய்யணும் எந்த இதுவுமே பண்றதுல நாங்கள் போராடிட்டே இருக்கிறோம் கிட்டத்தட்ட எங்களுக்கு முன்னாடி இருக்கிற நிர்வாகி நிறைய பேர் போராடிட்டு இருக்கிறாங்க இது எதுவுமே பண்ணது கிடையாது அப்ப இத்தனை கூட்டு பண்ணி இப்போ கூட்டம் போட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் எங்களை வந்து ஓட்டு தான் கேட்குறாங்களே தவிர எங்களை மதிக்கிறதே கிடையாது இந்த கம்யூனிட்டி இருக்கிறதுன்னா அவங்களுக்கு தெரியாத இருக்கு எத்தனையோ கம்யூனிட்டு இருக்கு எங்கே கம்யூனிட்டு இருக்கிறது தெரிய மாட்டேங்குது ஏன் அப்படி போகுதுன்னு எங்களுக்கு தெரியல நாங்கள் என்னென்னமோ பண்ணி கேட்குறோம் இந்த காலை பிடிக்காத குறைகள் தான் இருக்குது ஆனால் இந்த தலைவியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் கண்டிப்பா அரசியல்வாதியா எங்களுக்கு ஏதோ இந்த நம்ம சமுதாயத்துக்கு ரெண்டு சீட்டு கொடுக்கணும்னு நாங்கள் அவங்களை வலியுறுத்தி ஆர்க்க தலைவர் தலை தலைமையில் நாங்கள் கேட்கலான்னு முடிவு அவர் எங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு அது ஏதாவது நடக்கும் நடக்கட்டும் கொடுக்கல என்ன பண்ண மேற்கொண்டு நம்ம ஏதோ ஒரு முடிவு எடுத்துக்கலாம் இது வந்து ஆதகத்துல பேசுறேன் நான் ஆதங்கத்தில் பேசுறேன் நடக்கிறது நடக்கட்டும் இதோட நான் இந்த இது வாய் முடித்துக்கிறேங்க கடந்த சட்டமன்ற தேர்தலிலே குடும்ப சமுதாய மக்கள் சார்பாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசிய போது பாரம்பரிய ஆட்டு ரகமான குறும்பாடு அழிவுத்து வருகிறது அதை மேம்படுத்துவதற்கு வாரியம் அமைக்கப்பட வேண்டும் அந்த வாரியத்தில் பாரம்பரிய ஆட்சியினுடைய சுண்டுதட்டு அதை வளர்த்து வந்த மக்களையே அந்த இனத்தை சார்ந்தவரையே வாரிய தலைவராக நியமிக்க வேண்டும் என்று பிரதான கோரிக்கை வைக்கப்பட்டது அந்த கோரிக்கையினை தமிழக முதல்வர் ஏற்றுக்கொண்டார் ஆனால் இதுவரை நடைமுறைப்படுத்தாதது நாற்பது லட்ச மக்களுக்கு பெரும் வருத்தத்தை அளிக்கிறது பெரியார் அண்ணா சமூக நீதி பேசிய இந்த மண்ணில் நாற்பது லட்சம் மக்கள் வாழ்கின்ற குருபுற மக்களில் ஒருவர் கூட எம்எல்ஏ எம்பி ஆக இல்லாதது சமூக அநீதியாகும் சமூக நீதி பேசுகின்ற எந்த கட்சியும் இந்த மக்களுக்கு திணைத்து வழங்காதது அவர்கள் சமூக நீதி பேசுவதே போலி என்று இந்த மக்கள் ஐயப்படுகிறார்கள் ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உள்ள மக்களுக்கு திருநீர்த்தம் வழங்கப்படாவிட்டால் அந்த கட்சியினை புறக்கணிப்பது என்ற முடிவினை நோக்கி இளைஞர்கள் அந்த சமூக தலைவர்களை வற்புறுத்தி வருகிறார்கள் இதனை ஒட்டிதான் தொடர்ந்து மண்டல மாநாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மக்களுடைய கோரிக்கையினை சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் ஒழிப்பதற்கு பிரதித்து வழங்குவதற்கு அந்த மக்களுக்கு பிரிவித்து வழங்கப்படாதது ஒரு சமூக அநீதி என்பதை அனைத்து கட்சி தலைவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த மாநாடு வலியுறுத்துகிறது